Hi friends, Karthik Deepa சீரியலில் ஒரு அட்டகாசமான ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. எங்கே பார்த்தோன்னா நம்ம கார்த்திக்காக ரேவதி ஒரு அழகான கிஃப்ட் ஒன்று வாங்கிக்கிறாங்க. இங்கே பார்த்தோன்னா நேராக அந்த கிஃப்டை வாங்கிட்டு ரொம்ப ஹாப்பியாக வந்து ரூமுக்குள்ளே போகிறாங்க. இதை மறைஞ்சு நின்று நம்ம சந்திரா பார்த்துட்றாங்க. என்ன இவ இவ்வளோ சந்தோஷமா இருக்கா, எல்லாம் கொழுப்பு, என்ன மீறி இவ சந்தோஷமா இருந்துருவாளா, இல்லை சந்தோஷமா தானா இருக்க விட்டுருவனா, இந்த ரேவதி சந்தோஷமா இருக்கவே கூடாது அப்படின்னு மறைஞ்சு நின்று பார்த்துட்டு இருக்காங்க சந்திரா. பார்த்தா அந்த கிஃப்டை வந்து உடைச்சு பார்க்குறாங்க நம்ம ரேவதி. பார்த்தா அதில் Karthik ரேவதின்னு எழுதி இருக்கு. ஸோ அதை பார்த்து ரொம்ப ஹாப்பியாகி அதை வந்து ஒரு டேபிளில் வச்சு பார்க்குறாங்க. பார்த்தா நம்ம சந்திரா மறைஞ்சு நின்று பார்க்குறாங்க. ஓஹோ, உன் புருஷனுக்காக ஆசையாக கிஃப்ட் எல்லாம் வாங்கி வந்திருக்கியா, இதை ஏதாச்சும் பண்ணணுமே அப்படின்னுட்டு சந்திரா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம ரேவதி வந்து சரி ராஜா வரட்டும் சர்ப்ரைஸாக கொடுத்துடலாம் அப்படின்னு டேபிளில் வச்சு அழகு பார்த்துட்டு நேராக ரூம் விட்டு வெளியில போயிடுறாங்க. ஆஹா, யாரும் பார்க்குறாங்களான்னு பார்க்கலாம் அப்படின்னு சுற்றி பார்த்துட்டு சந்திரா என்ன பண்றாங்கன்னா நேரா ரேவதியோட ரூமுக்குள்ள போய் அந்த கிஃப்ட் இருக்கு இல்லையா, அதை பிடிச்சி கீழே தள்ளி விட்டு உடைச்சிடுறாங்க. நல்ல வேளை யாரும் பார்க்கல அப்படின்னுட்டு நைஸா அங்கிருந்து எஸ்கேப் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா இந்த பக்கம் நம்ம Karthik வீட்டுக்கு வந்ததும், ராஜா நான் உனக்காக ஒரு கிஃப்ட் ஒன்று வாங்கி வச்சிருக்கேன் அப்படின்னதும், எதுக்கு? ஆமா நீ எனக்கு எவ்வளோ பெரிய கிஃப்ட் தந்த பொங்கல் பண்டிகையில நான் எப்படியாச்சும் என் அம்மா கையால சாப்பிட்டு அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கி அவங்க கையாலேயே ட்ரெஸ் எல்லாம் வாங்கிக்கணும்னு ஆசைப்பட்டேன். இதை விட கிஃப்ட் எனக்கு என்ன இருக்கு, அதெல்லாம் பண்ண உனக்கு நான் எதுவுமே கொடுக்க இல்லையே, அதனால தான் வா முதல்ல அப்படின்னு சொல்லி ரூமுக்கு இழுத்துட்டு போறாங்க. அங்க பார்த்தோன்னா ரேவதி ஆசையா வாங்கிட்டு வந்த கிஃப்ட் வந்து கீழே உடைஞ்சு கிடக்கு. இதை பார்த்ததும் ரேவதியோட மனசே அந்த இடத்துல உடைஞ்சு போயிடுது. ஐயோ, நான் நான் உனக்கு ஆசை ஆசையாக பார்த்து பார்த்து வாங்கின கிஃப்ட் ராஜா கீழே விழுந்து உடைஞ்சு போயிட்டு அப்படின்னதும் இதை பார்த்து Karthik வந்து அதிர்ச்சி ஆகுறாங்க. உடனே அந்த கிஃப்டை வந்து எடுத்துக்கிறாங்க. இங்கே பாரு, அது கண்ணாடி கண்டிப்பாக கையில் குத்தும், நீ எடுக்காத அப்படின்னு கார்த்தியும் சொன்னதும், இங்கே பாரு ராஜா, நான் உனக்காக பார்த்து பார்த்து வாங்கினது கீழே விழுந்தாலும் அவ்வளோ சீக்கிரமாக உடையாது, யாரோ கட்டாயப்படுத்தி உடைச்ச மாதிரியே இருக்கு அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம ரேவதி வந்து அந்த இடத்துல புலம்பி அழுதுட்டு இருக்காங்க. ரேவதி ஜஸ்ட் ஒரு கிஃப்ட் தானே, அதுக்கெல்லாமா போய் அழுவ, சரி சரி அழாத, வேற கிஃப்ட் வாங்கிக்கலாம் அப்படின்னதும், இல்லை ராஜா உன் பேரும் என் பேரும் சேர்ந்த மாதிரி தான் நான் இந்த கிஃப்டை வாங்கிட்டு வந்தேன், இப்படி யாரோ வேணும்னு உடைச்சிருக்காங்க, அது மட்டும் என்னால் சொல்ல முடியும் அப்படின்னதும், அதெல்லாம் ஒன்றும் இல்லை ரேவதி, நீ முதல்ல அழுறது நிப்பாட்டு அப்படின்னதும், எப்படி அழாமல் இருக்க முடியும், நான் உனக்காக ஆசையாக வாங்கிட்டு வந்த கிஃப்ட்டு என் கண்ணு முன்னாடி உடைஞ்சு கிடந்தா எனக்கு அழுக வருமா வராதா அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இதை பார்த்த கார்த்தியோட மனசும் அந்த இடத்துல உடைச்சு போயிடுது. உடனே பார்த்தோம்னா கண்டிப்பா இது ரேவதியோட சித்தி வேலையா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி Karthik வந்து யோசிக்கிறாங்க. சரி விடு, இது இல்லைன்னா என்ன, வேற ஒரு கிஃப்ட் வாங்கிக்கலாம் அப்படின்னதும், இல்லை எனக்கு இதுதான் வேணும், இந்த கிஃப்ட் ஒன்று தான் இருந்துச்சு, அதனால தான் ஆசையா உனக்காக வாங்கிட்டு வந்தேன், எனக்கு என்னமோ கண்டிப்பா சித்தி தான் உடைச்சிருப்பாங்கன்னு தோணுது, இன்னைக்கு நான் அவங்கள சும்மா விட மாட்டேன் அப்படின்னு டென்ஷன் ஆயிட்டு உடனே பார்த்தோம்னா நம்ம ரேவதி வந்து சித்தி அப்படின்னு நடுக்கோள்ள நின்று கத்திட்டு இருக்காங்க. ரேவதி இப்போ எதுக்கு நீ கத்திட்டு இருக்க அப்படின்னு சாமுண்டீஸ்வரி கேட்டதும், அம்மா உங்க தங்கச்சியை கூப்பிடுங்க அப்படிங்கிறாங்க. உடனே சந்திரா வந்து என்னாச்சு ரேவதி, ஏன் கத்திட்டு இருக்க, எதுக்காக இப்படி பண்ணீங்க, நான் என்ன பண்ணேன், எதுக்காக நான் என் புருஷனுக்காக ஆசையா வாங்கிட்டு வந்த கிஃப்டை உடைச்சிங்க சொல்லுங்க அப்படின்னது, ஏய் என்ன பேசிட்டு இருக்க நீ, இங்க பாரு லூசுத்தனமா பேசிட்டு இருக்க, என்ன கிஃப்ட் அக்கா என்னக்கா இவ சொல்றா, எனக்கு நான் ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு போதும் உடனே பார்த்தோம்னா அந்த இடத்துல நம்ம ரேவதி அழுதுகிட்டே அந்த கிஃப்டை வந்து காமிக்கிறாங்க. உடனே அதை பார்த்ததும் எல்லாரும் அதிர்ச்சி ஆகிறாங்க. ஐயோ என்ன ரேவதி கிஃப்ட் எல்லாம் உடைஞ்சு போயிருக்கு அப்படின்னு ரோகிணிலாம் கேட்டதும், ஆமாக்கா நான் இப்போதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என் புருஷனுக்காக பொங்கலுக்கு கிஃப்ட் பண்ணணும்னு பார்த்து பார்த்து இந்த கிஃப்டை வாங்கிட்டு வந்தேன், வெளியில போய் உள்ள வாரத்துக்குள்ள கிஃப்ட் உடைஞ்சு கிடந்தது, அது ஈஸியா கீழே விழுந்து உடையிற கிஃப்ட் கிடையாது, யாரோ உடைச்சி இருக்காங்க, இந்த வீட்டுல விரோதினா அது சித்தி மட்டும்தான், சித்தி தான் உடைச்சிருக்காங்க, என்னால உறுதியா சொல்ல முடியும் அப்படின்னதும் ரேவதி, ஆவோனா ஏன் மேலதான் நீ பழி போடுவியா, ஏன் வேற யாரும் பண்ணிருக்க மாட்டாங்களா, சில டைம் எலி பூனையாச்சும் கீழே தட்டி விட்டுருக்கலாம் அப்படின்னதும், அது எப்படி சித்தி இத்தனை நாளா நம்ம வீட்டுக்கு வராத பூனை எலியெல்லாம் இன்னைக்கு வந்து தட்டி விட்டுருக்கோம், கண்டிப்பா நீங்க தான் பண்ணிருக்கீங்க, ஒழுங்கு மரியாதையா உண்மைய ஒத்துக்கிறீங்களா இல்லையா அப்படின்னு போதும் உடனே சந்திரா வந்து, அக்கா என்னக்கா உன் பொண்ணு ஆவுன்னா ஏமலையே பழி போடுறா, நீயும் பார்த்துட்டு அமைதியா இருந்துட்டு இருக்க அப்படின்னு சந்திரா சொன்னதும், இங்க பாரு ஏதோ உடைஞ்சு போச்சு, இப்போ என்ன வேற கிஃப்ட் வாங்கிக்கலாம் அப்படின்னதும், இல்லம்மா எனக்கு இப்போ இதை உடைச்சது யாருன்னு தெரியணும், என் புருஷனோட பேரும் என் பேரும் சேர்ந்து இருக்கிற கிஃப்ட்டுமா, கொஞ்சம் கூட மனசுல ஈரமே இல்லாம உடைச்சிருக்காங்க அப்படின்னு போதும் உடனே அந்த இடத்துக்கு சுவாதி வராங்க.
அக்கா என்னக்கா சொல்ற, கிஃப்ட் உடைஞ்சிருச்சா? இங்க பாருக்கா, கண்டிப்பா இது சித்தி தான் பண்ணிருப்பாங்க. ஏன்னா நீ ரூமை விட்டு வெளியில போனதுக்கு அப்புறமா சித்தி உன் ரூம்ல இருந்து வந்ததை நான் பார்த்தேன் அப்படின்னதும் சந்திரா வந்து அதிர்ச்சி ஆகுறாங்க. ஐயோ என்ன இவ இப்படி சொல்றா அப்படின்னு. சித்தி இப்போ வச்சு புரிஞ்சுதாமா, சித்தி தான் உடைச்சிருக்காங்க அப்படின்னதும் உடனே சாமுண்டீஸ்வரி வந்து சந்திரா என்ன இதெல்லாம் அப்படின்னு போதும் அக்கா பின்ன என்னக்கா இவனுக்கும் நம்ம வீட்டுக்கும் ரேவதிக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு ஆயிட போகுது, அதுக்குள்ள இவனுக்கெல்லாம் ஒரு கிஃப்ட் கேடா, அதனாலதான் உடைச்சா அப்படின்னதும் உடனே பார்த்தோம்னா ரேவதி என்ன பண்றாங்கன்னா சந்திரா கிட்ட போய் திருதிருன்னு முழிச்சிட்டு உடனே சந்திராவோட ரூம்ல இருக்கிற ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணி நேரா வீட்டுக்கு வெளியிலேயே தூக்கி போட்டுடுறாங்க. உடனே எல்லாரும் வீட்டுக்கு வெளியில வந்துடுறாங்க. ரேவதி என்ன பண்ணிட்டு இருக்க? அம்மா இப்ப சொல்ற ஒன்னும் உங்க தங்கச்சி சந்திரா இந்த வீட்டுல இருக்கணும் இல்லையா நான் வீட்டுல இருக்கணும், ரெண்டு பேர்ல யார் முக்கியம்னு இன்னைக்கே நீங்க முடிவெடுக்கணும் அப்படின்னதும் இங்க பாரு ரேவதி, நீ ரொம்ப தப்பு பண்ற, இந்த சின்ன விஷயத்துக்காக உன்னை தூக்கி வளர்த்த சித்தியை நீ வீட்டை விட்டு துரத்துவியா? எதுமா சின்ன விஷயம், அது பட்டா தான் உங்களுக்கு புரியும். இங்க பாரு, இதுக்கப்புறமும் நீ இந்த வீட்டுல இருக்கக்கூடாது, அப்படி மட்டும் மீறி இருந்தேன்னு வச்சுக்கேன் என் கையாலேயே உன்னை நான் கொன்னு போட்டுருவேன், ஒழுங்கா வீட்டை விட்டு போறியா இல்லையா அப்படின்னு போதும் அக்கா என்னக்கா இவ இப்படி துரத்துறா, நான் எங்கக்கா போவேன், உன்னை விட்டா எனக்கு யார் இருக்கா அப்படின்னு போதும் ரேவதி விடு பாத்துக்கலாம் அப்படின்னு கார்த்தி ராஜராஜ எல்லாரும் ரேவதியை சமாதானப்படுத்துறாங்க. இல்லப்பா அம்மாவுக்கு எப்பவுமே அவங்க தங்கச்சி தான் ஃபர்ஸ்ட், அதுக்கப்புறமா தான் நாம எல்லாருமே இன்னைக்கு ஒரு முடிவு தெரிஞ்சே ஆகணும். ஒன்றும் நான் இந்த வீட்டில் இருக்கணும் இல்லையா சித்தி வீட்டில் இருக்கணும், சொல்லுங்கம்மா உங்களுக்கு யாருமா முக்கியம் அப்படின்னு போதும் நடந்தது நடந்து போச்சு, சரி நானே இந்த கிஃப்ட் உனக்கு வாங்கி கொடுக்குறேன், அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவும் எடுக்காத ரேவதி அப்படின்னு சாமுண்டீஸ்வரி சொன்னதும் முடியாதுமா, இவங்களை வெளியில போக சொல்லுங்க அப்படின்னு கழுத்து பிடிச்சி வெளியில தள்ளி விட்டுடுறாங்க நம்ம ரேவதி. சந்திரா வந்து கீழே விழுந்துடுறாங்க. ரேவதி நீ ரொம்ப ஓவரா பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சாமுண்டீஸ்வரி சொன்னதும் இல்லம்மா நான் சரியா தான் பண்ணிட்டு இருக்கேன், இப்போ இவங்களை வீட்டை விட்டு துரத்துறீங்களா இல்ல நான் வீட்டை விட்டு போகவா அப்படின்னு நம்ம ரேவதி ஒரு முடிவெடுத்தாங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். வாங்க வெயிட்.